என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு உத்திரவாதம் தருகின்றேன். என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் பொழுதே நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கும். நாளைய விடியல் உனக்கான வெற்றி விடியலாக மாறும். உனக்கு நம்பிக்கையை கொடுக்க வந்திருக்கின்ற இந்த தாயின் வார்த்தைகளை ஒருபோதும் விட்டுவிடாதே. இந்த பஞ்சமி இரவில் நான் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமான சந்தோஷத்தை நிறைவாக கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரம் நான் உனக்கு கொடுத்த எல்லாவற்றிலும் இருந்து நீ உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான சந்தோஷத்தையும் என்னிடத்தில் இருந்து பெற்றிருக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனியும் உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் அத்தனையிலும் உனக்கான வெற்றிகள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ தருணங்கள், எத்தனையோ விஷயங்கள் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். இத்தனை காலம் என் பிள்ளை நீ கடந்து வந்த பாதைகளை எல்லாம் நீ இனிமேல் நினைத்து பார்க்க வேண்டாம். ஆனால் கடந்து வந்த பாதையில் உனக்கு கிடைத்த கஷ்டங்களையும் துன்பங்களையும் சற்று நீ என்னவென்று நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மீண்டும் இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்காமல் நீதான் தடுத்து நிறுத்த வேண்டும். மீண்டும் இது போன்ற ஒரு விஷயத்தை நீ நிச்சயமாக எதிர்கொள்ள நேர்ந்தால் உன் பக்கம் தவறு இருக்கிறது, எந்த ஒரு விஷயத்திலும் நீ சரியாக இல்லை என்பதுதானே அர்த்தமாகிவிடும். அப்படியானால் இனியாவது இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளை எல்லாம் என்னவென்று கண்டுகொள்ள நீ தயாராக இரு. உனக்கு நடந்து முடிந்தது எல்லாமும் ஒரு புறம், இனி நடக்கக்கூடியது ஒவ்வொன்றும் நல்லதாக இன்னொரு புறம். இத்தனை நாளும் நீ எதையெல்லாம் இழந்தாய் என்று நினைத்து வருந்தாமல் இனி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ தீமைகளை உனக்கு கொடுத்துவிட்ட இந்த நேரத்தில் இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ மனம் வருந்திக் கொண்டிருக்க கூடாது. எதற்காகவும் என் குழந்தை தன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் நீ என்னவென்று சொல்லிக்கொண்டு வருந்திக் கொண்டிருக்காதே. ஒரு கஷ்டத்தை நாம் மீண்டும் மீண்டும் மற்றவர்களிடம் சொல்ல சொல்ல அந்த துன்பம்தான் அதிகரிக்குமே தவிர ஒருபோதும் இதிலிருந்து உனக்கு சரியான தீர்வுகள் கிடைப்பதில்லை. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக உணரும் பட்சத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையுமே தெளிவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
இத்தனை நேரம் இத்தனை விஷயங்கள் உன்னை என்னவாக மாற்றி இருக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ உணர்ந்திட வேண்டும். உன் தாயானவள் உன் முன்னால் இந்த பஞ்சமி நாளில் உன்னோடு பேச நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெளிந்து கொள்ள தயாராக இருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். யார் என்ன சொன்னாலும், யார் எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாக மாற்றினாலும் அவை அத்தனையுமே உனக்கான சரியான புரிதலை என்றுமே உனக்கு கொடுக்கக்கூடிய நிலைமை வரத்தான் செய்யும். இனிமேலும் யார் சொல்கிறார்கள் என்பதை எண்ணி வருந்தாமல், யார் எதை செய்கிறார்கள் என்பதனை நீ யோசித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் இனியாவது நீ சரியாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி நான் வந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றிலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகச் சரியான உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது உனக்கு நடக்க வேண்டும் என்பது எப்பொழுதுமே உன்னுடைய சரியான விருப்பமாகவே இருந்து கொண்டிருக்கட்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு சரியாக புரிய வைக்கட்டும். வராகியினுடைய வார்த்தைகளை கேட்டுவிட்டோம் என்றால் அடுத்தது என்ன நடக்கும்? உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு நீங்கும். உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களுக்கு சரியான முடிவுகள் கிடைக்கும். உன்னை தேடி வந்த அத்தனையும் உனக்கு சரியானபடியான தெளிவை கொடுக்கும். இனிமேல் நாம் எந்த பிரச்சனைகளுக்கும் சிக்கக்கூடாது என்ற ஒரு உணர்வை கொடுக்கும். நம்மை சுற்றி வந்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் நமக்கு கொடுத்தது என்னவென்பதனை நமக்கு நிச்சயமாக என்னவென்று காண்பித்து கொடுக்கும். இனி நடந்து முடிந்த விஷயங்களுக்காக நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று சிந்திக்க பழகு. உன்னை தேடி நான் தருவது ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக கொடுப்பதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள பழகு. என் பிள்ளையே, உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை வேறறுத்து உனக்குள் நல்ல சிந்தனைகளை கொடுத்து என்னாலும் இந்த வாழ்க்கையின் மகிழ்ச்சியை நான் என்னவென்று கொடுத்து விட நினைக்கின்றேன். இத்தனையோ விஷயங்கள் என்னவென்று ஏதுவென்று நீ யோசித்து மனமுடைந்து விடாதே. இனிமேல் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை எப்பொழுதுமே நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உனக்குள்ளேயே இருந்து உனக்குள் பல மாற்றங்களை நான் தர வேண்டி வருகின்ற இந்த நேரம் இனி அத்தனையிலும் உனக்கு தெளிவுகள் கிடைக்கட்டும்.
அத்தனை விஷயங்களிலும் உனக்கு மிகச் சரியான வெற்றிகள் கிடைக்கட்டும். இனி என்றும் என்றென்றும் நான் இருக்கும் இந்த காலத்தை நீ உனதாக்கி கொள்ளாமல் விட்டுவிட்டாயானால் நான் மீண்டும் உன்னை தேடி வர பல காலங்கள் ஆகிவிடும் அல்லவா? நான் மீண்டும் உன்னை தேடி வர பல தருணங்கள் எடுத்துக்கொள்ளும் அல்லவா? இனியாவது இதையெல்லாம் நீ சற்று புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ள தயாராக இரு. நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நீ உன் வசமாக்கிக் கொள். உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொள். இனி நீயாக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய நம்பிக்கைகளும் நீ விரும்புகின்ற சந்தோஷங்களும் என்றுமே என்றென்றுமே உன்னை வழிநடத்துவதை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். என் பிள்ளையை, கலங்கி நின்றால் நம் வெற்றி இன்னொருவருக்கு சொந்தமாகிவிடும். தயங்கி நின்றால் நம் பின்னால் வந்து கொண்டிருப்பவன் நம்மை முன்னேறி சென்று விடுவான். எதையுமே தெளிவான முடிவுகளுக்குள் கொண்டு வந்து சட்டென்று அதன் முடிவை கொண்டு உன் வெற்றியை நீ தேடிவிட வேண்டுமே தவிர, இது போட்டிகள் அதிகமாக நிறைந்த உலகம். யாரை எங்கே வேண்டுமானாலும் தள்ளிவிட இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டு பின்னால் வருந்தி கொண்டிருக்காதே. இந்த சந்தர்ப்பத்தை விட்டுவிட்டு பின்னால் நீ கலக்கம் கொண்டு நிற்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் மட்டுமே அது போதும். எதுவென்றாலும் நான் இருப்பேன் உனக்கு கை கொடுத்து உதவ. எதுவென்றாலுமே நான் வருவேன் உனக்கு எப்பொழுதும் மிகச்சரியான புரிதலை கொடுக்க. எந்த நேரத்திலும் நான் உனக்காக இருக்கிறேன் என்பது உன்னுடைய எண்ணமாக வந்துவிட்டது என்றால் அதன் பிறகு நீ எதிலும் தயங்க மாட்டாய். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மனமுடைந்து விட மாட்டாய். உன்னை சுற்றி நான் வந்து கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள தயாராகி விடுவாய். உன் பின்னால் நான் இருக்கும் இந்த காலம் இனி உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சங்களை என்னவென்று எடுத்துச் சொல்லும் காலமாக மாறும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கடந்து வந்த எல்லா விஷயங்களையும் சரியாக எப்பொழுதும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் காலமாக உனக்கு இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வாய்ப்புகள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக பயன்படுத்திவிட தயாராக இரு. உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக என்றும் என்றென்றும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு.
என் தங்கமே, நான் சொல்லிய வார்த்தைகளுக்கு மறு வார்த்தை வேண்டாம். நான் சொல்லிய விஷயங்களுக்கு மறு பேச்சு வேண்டாம். இனி உனக்காக என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ கவனித்து விட்டால் அதுவே போதும். இனி உனக்கென்று நான் தரக்கூடிய அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை எப்படியெல்லாம் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, என்னவாக நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ, என்னவாக ஒவ்வொன்றையும் நீ எதிர்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாயோ, அதுவாக உன் வாழ்க்கை உனக்கு மாறும். அதுவாக இந்த வாழ்க்கை நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாக கொடுக்கும். எல்லா மனநிறைவையும் கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எத்தனை விஷயங்கள் உனக்கு கிடைத்தாலும், எத்தனை மாற்றங்கள் உனக்கு நடந்திருந்தாலும், அவை அத்தனையிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்கும் பொறுப்பை நான் எடுத்திருக்கும் இந்த காலம் இனி உனக்கு எல்லாவற்றையும் நான் சரியாக சொல்லிக் கொடுக்கும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதற்காக நான் உன்னை தேடி வருகிறேன், எதற்காக இந்த வாழ்க்கையில் நான் உன்னை தொடர்ந்து வருகிறேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனதார நான் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக எப்பொழுதுமே சொல்ல நினைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. அதை நீ உணர்ந்து கொண்டாயானால் இவை எப்பொழுதும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதை நீ தெரிந்து கொள்வாய். இல்லாது போனால் இந்த வாழ்க்கையின் மாற்றங்கள் உன்னை எப்பொழுதுமே உன்னை நிச்சயமாக காயப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது என்னாலும் உனக்கு சரியான நம்பிக்கையை எப்பொழுதுமே கொடுத்து உன்னை வாழ்த்தட்டும். இனி எதற்குமே என் பிள்ளை மனமுடைந்து விடாமல் இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு அதன்படி நீ நடந்து கொண்டால் அதுவே போதும். எல்லா வெற்றிகளும் உனக்கே உனக்கென்ற இந்த வாழ்க்கை தரும் பொழுது அதையெல்லாம் எப்பொழுதும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வாய். எந்த இடத்தில் நமக்கு காயங்கள் கிடைத்ததோ அந்த இடத்தில் வாழ்ந்து காட்டுவதுதான் சிறப்பு. ஆனால் அதை நாம் போட்டிக்காகவும் பொறாமைக்காகவும் செய்யக்கூடாது. இதையெல்லாம் நீ உன்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வருவதற்காக செய்ய வேண்டும். உன்னுடைய திறமை என்னவென்று உணர்த்துவதற்காக நீ செய்ய வேண்டும். இதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக கிடைக்கும் நேரம் என்பதனை நீ உணர்ந்திட தயாராக இரு. உன்னை தேடி எப்படிப்பட்ட மாற்றங்களையும் நான் உனக்கு கொடுத்து விடத்தான் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன்.
என் பிள்ளையே, இன்று நான் இப்பொழுது உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் பஞ்சமியினுடைய நேரம். இந்த பஞ்சமியினுடைய இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற பல பிரச்சனைகளிலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டு வர யோசிக்கிறேன். நான் உன்னை என்னவென்று தெளிவுபடுத்த நினைக்கின்றேன். உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்க நினைக்கின்றேன். இத்தனை காலம் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உன்னை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். இனி உனக்கென்று நான் சொல்லக்கூடிய எல்லா நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு என்னவாகும் என்று நீ நினைத்து நினைத்து கலங்காதே. உனக்காக நான் இருக்கும் மாற்றத்தை உணர்ந்து அதை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடு. அதை எப்பொழுதுமே என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள தயாராக இருந்துவிடு. இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் நிலைத்திருக்கச் செய்யும் ஒரு அன்பாக உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி எதையுமே என் பிள்ளை தொலைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. எதையுமே தொலைத்து என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கும் நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை சரியாக உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றும் என்றென்றும் என் பிள்ளை தனக்கான வாழ்க்கையை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த உண்மைகள் எல்லாமும் உன்னை தேடி வர வேண்டிய நேரம். இனி எல்லா சந்தோஷங்களும் உன்னை தொடர்ந்து வருகின்ற நேரம். என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு அத்தனையையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. இந்த தருணத்தை நாம் எதிர்கொள்கிறோம் என்றால், இந்த மாற்றத்தை நாம் உணர்கிறோம் என்றால், நிச்சயமாக அடுத்தடுத்த சூழ்நிலைகளில் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதனையும் நாம் தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் என்னவென்று உணர்ந்துவிட நிச்சயமாக தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதுவாகவும் உன் வாழ்க்கை உனக்கு மாறட்டும். என்னவாகவும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயங்களை கொடுக்கட்டும். எந்த இடத்திலும் நின்று நீ உன்னுடைய சந்தோஷங்களை என்னவென்று உணரும் பொழுது அவை அத்தனையும் உனக்கு சரியான நம்பிக்கையையும் சரியான புரிதலையும் கொடுப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதுவென்றாலும் வராகி சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் நிச்சயமான நம்பிக்கையை உறுதியாக உனக்கு எப்பொழுதுமே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு வேண்டிய எல்லாவற்றையுமே நான் சரியாக உணர்த்தி சொல்ல எப்பொழுதுமே தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அதுவே போதும். உன் நம்பிக்கையினால் இந்த வராகி இனி உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தும் நிலைக்கு நிச்சயமாக உன்னை கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணங்கள் இனி உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கானவற்றை உனக்கு எடுத்துச் சொல்லட்டும். நீ விரும்பிய சந்தோஷங்களை உனக்கு உறுதியாக கொடுக்கட்டும். என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காமல் இருந்தாலே அது போதும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையின் உச்சத்தை என் பிள்ளை நீ நிச்சயமாக இனிமேல் கண்டுகொள்ளத்தான் போகின்றாய். எதற்காகவும் இனிமேல் நீ குழப்பமடையாதே. எல்லாமுமே உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட பேரதிர்ஷ்டங்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் காலம் உனக்கு வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.